Hi, welcome back to Namma Vlog with Kavya Aravind, another series of natural product. Meanwhile, rainy season வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஈவன் தோ நிறையா பேர்த்துக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வருது, அதனால தான் என்னாலேயும் ஒன் வீக் வீடியோ போட முடியல. நிறைய ஃபீவரும் ஸ்ப்ரெட் ஆகுது. வீட்லேயே க்ளீன் அண்ட் சேஃபாக இருங்க. கொச்சியிலேருந்து கோயம்புத்தூர் வந்ததுலேருந்தே எங்களுக்கு தண்ணி சுத்தமாகவே செட் ஆகலை. எங்களுக்கு தான் பார்த்தா தீயோட ஸ்கின்னுமே ரொம்ப டேமேஜாக இருக்குது. அதனால வீட்லேயே பாத்திங் பவுடர் ப்ரிப்பேர் பண்ணலான்னு அந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வாங்கி பிரிச்சுட்டு இருந்தேன். ஓகே, என்ன இன்க்ரீடியன்ஸுங்கிறத கிளியராக நான் சொல்கிறேன், வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஆவாரம் பூ, ஃப்ரேக்ரன்ஸ்க்காக வெட்டிவேர், பன்னீர் ரோஸ் ரெண்டுமே ஆட் பண்ணியிருக்கேன். நான் எவ்வளோ மெஷர்மெண்ட் எடுத்தேங்கிறதே கிளியராக சொல்கிறேன். நெக்ஸ்ட் வேப்பம்பூ, மறிக்கொழுந்து, இதுவுமே நல்ல ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கும். செம்பருத்தி ஒரு கை மட்டும் போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் ஆட் பண்ணுறது பூலாங்கிழங்கு, இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். வசம்பு, அதிமதுரம், கஸ்தூரி மஞ்சள், விரலி மஞ்சள், இது நாலுமே குழந்தைங்களோட ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லது. குழந்தைங்க நலங்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க, அதனால தான் நம்ம நலங்கு மாவுன்னு சொல்கிறோம். இது பேர் தாங்க கோரைக்கிழங்கு, எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். சிவப்பு சந்தனம், வேப்பிலை, குப்பை மேனி, இது எல்லாமே நாட்டு மருந்து கடையில் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வாங்கியிருந்தேன். வறுக்காத பச்சை பயிறு ஒன் கேஜி எடுத்துக்கிட்டேன். அது கூட கடலை பருப்பு ஹாஃப் கேஜி, உளுந்து ஹாஃப் கேஜி, ரெண்டு கைப்பிடி அளவுக்கு அரிசியும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இதெல்லாமே மிக்ஸ் பண்ணி வெயில் இருக்கிறப்ப நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. அப்போதான் ஈரப்பதம் இல்லாமல் இருக்கும். இது நல்லா வெயிலில் காஞ்சோனுமே நீங்கள் மிஷினில் கொடுத்து நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அண்ட் இது கூட நான் ஆரஞ்சு தோல், லெமன் தோல், பாதாம் இது மூணையும் சேர்த்திருந்தேன், சொல்ல மறந்துட்டேன். இந்த பவுடரை நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒன் இயர் வரைக்குமே ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். பூச்சி பிடிக்காது. நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. சீரியஸாக இது எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் கொடுத்துச்சு. நான் வீடியோக்காக சொல்லலை. பிடிச்சவங்க ட்ரை பண்ணி பாருங்கள், பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த பவுடரை நான் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி தி வாய்க்கிட்ட சின்ன சின்ன கொப்பளை மாட்டம் நிறையா வர ஆரம்பிச்சுது. இது யூஸ் பண்ணதுக்கப்புறம் சீரியஸாக சொல்கிறேன், நிஜமாலுமே அவள் ஸ்கின் டோனில் நிறையாவே சேஞ்ச் ஆச்சு. நானும் இப்போ வந்து இதை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். இதில் நிறைய கசப்பு பொருட்கள் சேர்த்திருக்கங்காட்டி நம்ம ஸ்கின்ல இருக்க ரேஷஸ், கிராஸு, ஆக்னி மார்க்கு எல்லாமே ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னால் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. நீங்கள் ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தீங்கன்னா I want திஸ்ன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபார் மோர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோக்கு நம்ம vlog with Kavya Aravind சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.